இந்த அப்படி.
லைன் நம்பர் லைனை பாருங்கப்பா, தூங்காம. பரத்து கூட கூட வராதப்பா, மேட்ச் நடந்துருக்குல்ல. சுரேஷ் பொம்மிநாயக்கன்பட்டி மற்றும் வண்டியூர் அணியினர் விரைவாக இடம்பெற வாங்கினேன். உங்களுக்கு இறுதி அழைப்பு. பொம்மிநாயக்கன்பட்டி மற்றும் வண்டியூர் அணியினர் விரைவாக இடம்பெற வாங்க. வந்திருக்கும் அனைத்து அணியினருக்கும் அன்பான வேண்டுகோள், நுழைவு கட்டணம் முழுமையாக பெற்ற பிறகுதான் உங்களுக்கு பிக்சர் போடப்படும். இது கமிட்டியின் முடிவு. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். அனைத்து அணியினருக்கும் நுழைவு கட்டணம் முழுமையாக பெற்ற பிறகுதான் அளிக்கப்படும். Point for Chinna Palamedu.
Get back, get back. Right.
Do or die.
Do or die raid. Raid at self out.
Point for Chinna Palamedu.
சின்ன பாலமேடு 4 வெற்றி புள்ளிகளும் தாதம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
பிளேயரை கையில் வச்சு விளையாடுங்க. Point for Chinna Palamedu.
வெளியில இருந்து யாரும் பேசாதீங்கப்பா.
கபடி காண்டு பாடுப்பா தம்பி.
பொம்மிநாயக்கம்பட்டி வண்டியூர் அணி இருக்கீங்களா? உங்களுடைய இறுதி அழைப்பு. பொம்மிநாயக்கம்பட்டி மற்றும் வண்டியூர் அணி.
சின்ன பாலமேடு 5 புள்ளிகளும் தாதம்பட்டி 2 புள்ளிகளும்.
சின்ன பாலமேடு 5 புள்ளிகள், தாதம்பட்டி
2 புள்ளிகள்.
2 புள்ளிகள். பேரை கையில வச்சுலாருங்க. Point for Thathampatti.
உள்ள இருக்க பெயர் யாரும் பேசாதீங்க.
குணேஷ்.
Bomminayakkampatti மற்றும் வண்டியூர் அணி
மணி தோடு.
எங்க இருக்கீங்கப்பா? விரைவா வாங்க. வந்திருக்கும் அனைத்து அணியினருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
இரு அணியும் சமப்புள்ளி 5-5.
உங்களுடைய பொன்னான பெயர்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முழு தொகையும் பெற்ற பிறகுதான் உங்களுக்கு ரவுண்டு போடப்படும். இது கமிட்டியின் முடிவு.
சூப்பர் டேக்கில் ரெண்டு எடுத்துட்டாங்க.
ம்.
சூப்பர் டேக்கில் ரெண்டு ஒரு போனஸ் ஒன்று.
ம், பாயிண்ட் எத்தனை?
5-5.
5-5.
இவன் ஒன்று ஒன்றா பிடுங்க, ரெண்டு சூப்பர் டேக்கிள் கொடுப்பேன்.
தம்பி முத்துக்குமார் டீ போட்டு வாப்பா.
முட்டி ஏற்றி வச்சு விட்டி இருக்க மாதிரி இருக்குது.
ஒட்டி.
ஏற்றி வச்சு விட்டி இருக்க மாதிரி இருக்கு முட்டி.
எதுக்கு ஒட்டுறானே தெரிய மாட்டேங்குது.
பொம்மிநாயக்கம்பட்டி மற்றும் வண்டியூர் அணி இருக்கீங்களா இல்ல தூங்கிட்டீங்களாப்பா? வாங்க பையனா சொல்லுங்க. உங்களுக்கு இறுதி வாய்ப்பு. நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் படும்.
சேசிங்க.
நீங்க 6-6 இரு அணிகளும் சமப்புள்ளிகள். Third raid, do or die raid, third raid.
Point for Chinna Palamedu. Bomminayakkanpatti அணியினரும் வண்டியூர் அணியினரும் இருக்கீங்களா இல்லையா?
உன் பேக்கில் செல்லு இருந்துச்சு.
பொம்மிநாயக்கன்பட்டி அணியினரும் வண்டியூர் அணியினரும் சீக்கிரம் வாங்கப்பா.
சாக்கடை லைன் நம்பர் பாத்துக்க.
தம்பி அவுட் ஆஃப் பிளேயர் ஃபோர்ஸ் பண்ணாம இரு. First and last warning.
அடுத்த பிக்சர் யாருப்பா? வந்திருக்கும் அனைத்து அணியினருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், தங்களுடைய பொன்னான பெயர்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை பதிவு செய்துள்ள அணியினருக்கு ஒரு வேண்டுகோள்,
ஆகாஷ் ஆகாஷ் சேசிங் சேசிங் அடிச்சு
உங்களுடைய நுழைவு கட்டணம் முழுமையாக பெற்ற பிறகுதான் உங்களுக்கு பிக்சர் போடப்படும். இது கமிட்டியின் முடிவு. பாயிண்ட் ஃபார் சின்ன பாலமேடு.
இந்த போகணும். இங்கேயே இருக்கிற அந்த எப்படி உனக்கு இருக்கிறது?
எப்பா விருமாண்டி, அந்த டீ போட்டது என்னாச்சு?
62 இருக்குன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. வீட்டுக்கு போகிறேன்ல காலைல. யாரை கூட இவன் கூட மல்லு கட்டிட்டு இருக்கீங்களா? என்ன சொல்கிற?
5 செகண்ட்ல ரைடு போங்க.
அருண் அனுப்பிட்டுல உங்கள்கிட்ட உட்காந்துருக்கேன் அனுப்பிட்டுல
வெளியே வந்துடுயா தம்பி, வெளியே வந்துரு.
எதுவுமே தெரியாதா?
பொம்மிநாயக்கம்பட்டி அணியினரும் வண்டியூர் அணியினரும் விரைவு நுழைவு கட்டணம் வாங்கப்பட மாட்டாது. இந்த ஆட்டம் முதல் சுற்று முடிந்த நிமிடமே இரண்டாம் சுற்று தகுதி பெற்றவர்கள் விளையாட அனுமதிக்கப்படுவார்கள்.
காலைல எத்தனை
பாயிண்ட் ஃபார் சின்ன பாலமேடு.
மணிக்கு எந்திரிச்சிருவாங்க? இல்லை, சொன்னாங்க எந்திரிக்கிறேன். 5 மணிக்கு தூங்கிக்கிறேன். அவங்கள போய் காலைல போய் தூங்கிடுறியா? சாவியை கொண்டு பூட்டி எடுத்துட்டு வந்துடுறான். காலைல எங்கள் அப்பா வந்தாருன்னா சும்மா சொல்லி விடு, நான் தான் அம்மா கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டார். வேற எதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் பசங்க தான் நான் அடிச்சிரு அடிக்க எங்கள் அப்பா டே பண்ணாங்க சாத்திடுவாங்க. ரோஹித் எங்கள் அப்பா ஏதாவது சொன்னாலும் சாத்திடுறான் அவனை, வேறு வழி இல்லை. எங்கள் அப்பாவே பரவாயில்ல,
நடுங்குது குளிர்ல.
என்னையே மனோஜை போடாது சாத்திடுவார், கவலைப்படாத. உனக்கு ஒரு கிஃப்ட் எப்பயுமே ஒரு கொடுத்துல நான் தான் கொடுத்து சரி அப்பா ஏதாவது சொன்னால் குத்திருப்பாங்க. என்ன நினைக்கிறேன், சுரேஷோட அப்பா சங்கரம் நினைக்கிறேன்.
அடுத்த வீரர்கள் எடை போடுவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காளி காளி டீம் வந்துட்டாங்க, இடம் போடுப்பா. எந்த அணி இப்போ? பொம்மிநாயக்கம்பட்டியா?
நீ எந்த பக்கம் பார்த்தா டெரரா இல்லையா?
அண்ணே பொம்மிநாயக்கம்பட்டி அணி வந்துட்டாங்கண்ணே. வண்டியூர் அணி விரைவா வாங்க, ஏன்னா அவங்க டாஸ் வின் பண்ண தெரிவிக்கப்படும்.
டேய் உள்ள வச்சு போட சொல்றா.
பரத்து போடா, சீல் வச்சுருப்பா.
டேய் காளி உள்ள வச்சு போட சொல்றா, இடிச்சு இடிச்சுக்கு இருப்பாங்க.
காளி பின்னாடி கூட்டி வரா. காளி காளி உள்ள கூட்டி வந்துரு.
டேய் காளி
சின்ன பாலமேடு 16 வெற்றி புள்ளிகளும் தாதம்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும்.
பொம்மிநாயக்கம்பட்டி அணி வந்துட்டாங்கண்ணே. வண்டியூர் அணி விரைவா வாங்க. பொம்மிநாயக்கம்பட்டி வந்துட்டாங்க, எடையும் போட்டாங்க. வண்டியூர் அணி
நீ வண்டியூர் அணி கேப்டன் மட்டுமாச்சும் வாங்க. இங்க வெயிட்டு போட பொம்மிநாயக்கன்பட்டி அணி நிக்கிறாங்க. வேமா மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டியூர் அணி வேமா மைதானத்துக்கு வாங்க.
பாயிண்ட் ஃபார் சின்ன பாலமேடு.
நீ என்ன எப்படி பாடுவ?